எல்லோருக்கும் வணக்கங்க. உங்கள் ஜீவா பேசுகிறேன். வருகின்ற மார்ச் மாதம் சனி பயிற்சி நடக்க இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். இது வாக்கியமாக திருக்கணிதமாங்கிறத ஆராய்வர் ஆராய்வதை தவிர்த்துட்டு இந்த மார்ச் மாதம் நிறைவுக்குள்ளே என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு பலனாக பார்க்கலாம். அவசியம் பார்க்க வேண்டிய பதிவாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன் உங்களுக்கு. அதாவது உதாரணத்துக்கு ஒரு பெண் ஜாதகமும் ஆண் ஜாதகமும் நாம் வந்து இந்த டிஸ்பிளேவில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து லக்னம் ஒரு கிரகம், இது மட்டும்தான், மற்ற கிரகத்துக்கெல்லாம் போகவே வேணாம். அது மற்றது எங்கே இருந்தாலும் சரி. இப்போ ஒரு பெண்ணோட ஜாதகம் வந்து உதாரணத்துக்கு மீன லக்னம் அப்படின்னா அங்கே பாருங்கள், கடகத்தில் செவ்வாய் வந்து நீச்சமாயிருப்பார். இது வந்து ஒரு உதாரணத்துக்கு. இதே துலா லக்னமாக இருந்து செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சமானாலும் சரி, அல்லது உங்களுக்கு மேச லக்னமாக இருந்து ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் நீசம் அப்படின்னா, அதாவது இரண்டாம் இடத்த அதிபதி நீச்சம் ஆனவர்களுக்கு இது நிச்சயம் பொருந்தும். அதுக்கு ஒரு உதாரணம் இந்த ஒரு சின்ன இது. அதுக்காக இதுக்கு மட்டும்தான் மற்ற லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் இடம் நீச்சம் இல்லையா அப்படிங்கிறது கணக்கு இல்லை, சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு ஆணோட ஜாதகத்தில் பாருங்கள், மகர ராசியில் சந்திரன் இருப்பார், கும்பத்தில் மீனத்தில். இப்போ வந்து மகர ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, மீன ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, இது ஆண்களுடைய ஜாதகம், ரைட்டுங்களா? இந்த மூணு ராசியில் இருக்க ஆண்களும் இப்போ மேலே பார்த்தோம்ல ஒரு பெண்ணோட ஜாதகம் இரண்டாம் இடம்னு, மீன லக்னம் செவ்வாய் கடகத்தில் நீச்சம், அது மனைவியாகவும் இந்த மூன்று ராசிகளில் கணவன்கள் இருந்தாலும், அல்லது இந்த மூன்று ராசியில் மனைவிமார்கள் இருந்து கணவனுக்கு மீன லக்னமாக இருந்து செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது ஒரு உதாரணத்துக்கு ஆண்கள் மூன்று ராசி எடுத்திருக்கோம், பெண்கள் ஒரு ஜாதக அமைப்பை எடுத்திருக்கோம். இது மாறியும் இருக்கலாம். அது அதாவது நீச்சமானது ஆண்களுடைய இந்த மூணு ராசியில் இருக்க ஒரு ஆண்களா ஆண்களுடைய இரண்டாம் இடம் கூட நீச்சம் ஆயிருக்கலாம். ஆக மொத்தம் இது இந்த நீச்சம் இந்த மூணு ராசிக்கு இது ஒட்டு மொத்தமாக பொருந்துங்க. இது ஆண் பெண், கணவன் மனைவி, நண்பர்கள், உடன் பிறந்தவர்கள், பார்ட்னர்ஷிப்பு, கூட்டு தொழில் செய்கிறவங்க, இப்படி யாராக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திற்குள் ஒரு சண்டை சச்சரவு பெரிய பிரிவினை வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மிக மிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இதை நாம் சொல்ல வந்தோம். உங்களுக்கு நான் சொல்கிறது நல்லா புரியும்னு நினைக்கிறேன். எந்த உறவாக இருந்தாலும் சரி, இரண்டு நபர்கள் இந்த அமைப்புள்ள அமைப்புள்ள ஜாதக அமைப்புள்ளவங்களும் சரி, இந்த ராசிக்காரங்களும் சரி, கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க, அடுத்த மாதம் முழுக்க, கிட்டத்தட்ட இதில் இருபத்தெட்டு நாள்னால் இன்னும் இருபத்தஞ்சி நாள், அந்தாண்ட ஒரு முப்பது நாள், இருபத்தஞ்சி ப்ளஸ் முப்பது ஐம்பத்தஞ்சு நாளைக்கு நீங்கள் மிக மிக கவனமாகவும் அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை செய்வதற்கும் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காகவும் தான் இந்த பதிவு. யாரெல்லாம் எச்சரிக்கையுடன் விழிப்புணர்வுடன் இருக்கணும் அப்படின்னா மகரம், கும்பம், மீனம், ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி. அதற்கடுத்து குறிப்பாக பெண்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இரண்டாம் இடம் நீச்சம் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த பர்டிகுலர் நபரும் இந்த ராசியில் இருக்க ஆண் பெண் யாராக இருந்தாலும் மிக மிக கவனமாக இருங்க. இது ரொம்ப இக்கட்டான காலகட்டம், ரொம்ப கவனமாக இருங்க. இல்லைன்னா கணவன் மனைவி பிரிவு, பிரிவினை, கூட்டாளிகள் பகை, துரோகம், அடுத்து நண்பர்களுக்குள் ஈகோ, பெரிய டிசப்பாயின்மெண்ட்டு, அதாவது விரும்பத்தகாத செயல்களெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கும். மிக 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 கவனமாக இருங்க. இதில் கணவன் மனைவி, மிக குறிப்பாக கணவன் மனைவி இந்த அமைப்போடு இருக்கிறவங்க மிக மிக கவனமாக இருங்க. இது உங்களை பயமுறுத்துறதுக்காக இல்லைங்க, இது நடக்க இருக்கிற காலகட்டத்துக்காக உங்களுக்கு வந்து இன்ஜெக்ட் பண்ணியிருக்கோம், அதாவது புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறோம். ஏற்கனவே இந்த மகரம், கும்பம், மீனம் வந்து பயங்கர மன அழுத்தத்தில் இருப்பீங்க. என்னடா இவன் வேற சொல்லி இதை பயமுறுத்துறானே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் இதுக்கு மேலே கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக இதை சொல்கிறேங்க, பயமுறுத்த சொல்ல. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சாந்தமாக சரி பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் ஒரு ரெண்டு மாதம் தள்ளி போடுவோம், பேசிக்கலாம், அப்படி கோபப்படாமல் அமைதியாக நிதானமாக உங்களுக்குள்ளே நீங்கள் பக்குவம் அடையணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தாங்க இந்த பதிவு, பயமுறுத்த அல்ல. நீங்கள் சண்டை இல்லாமல் சச்சரவு செய்யாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து அமைதியாக சாந்தமாக அந்த டயத்தில் பிரச்சனைக்குரிய டயத்தில் வாயை விடாமல் கை நீட்டாமல் ஒரு பிடித்த கோயில் கோயில் பக்கத்தில் இருக்க கோயில், இல்லை ஏதோ ஒரு பக்கத்து வீட்டு நண்பர்கள், இல்லை ஒரு வாக்கிங் போகிறது, இல்லை ஒரு நல்ல இசையை கேட்பது, ஒரு படம் பார்ப்பது, இப்படி எதுலையாவது ஒன்று, ஒரு ஆன்மீக சொற்பொழிவு. இன்றைக்கி தான் எஃப்எம்மு, குக்கு எஃப்எம்மு, சூரியன் எஃப்எம்னு ஏகப்பட்டது இருக்குது. அதுக்கு மேலே சேனல்ஸ் இருக்குது, அதுக்கு மேலே கையிலேயே யூடியூப் இருக்குது. நீங்கள் எதை கேட்கணுமோ எதை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ நல்லதை உடனடியாக அதை தொடர்பு கொண்டு பார்க்க ஆரம்பிங்க. தள்ளி போடுங்க. பிரச்சனைகள் வரும்பொழுது அதை உடனடியாக தீர்வு, அவசரப்பட்டு வார்த்தையை விடுறது, கையை நீட்டுறது வேண்டாம். இந்த ஏதோ ஒரு வகையில் மனதை வந்து திசை திருப்புங்க, மடைமாற்றம் செய்யுங்க. இப்படி செஞ்சீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து ஓரளவுக்கு நாம் தப்பிக்கலாங்க. என்னதான் இருந்தாலும் நடக்க போகிறது நடக்க தானே போகுது, அதுக்கு எதுக்கு இந்த பதிவு, இந்த பயமுறுத்தல், இந்த எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு இன்னொருத்தர் கேட்பீங்க. அதாவதுங்க, நமக்கு பாதிப்பு வரப்போகுதுங்கிறது உண்மைங்க. ஆனால் அந்த பாதிப்பை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம், இதெல்லாமே நம்மளே பேசி நம்மளே அடிச்சுக்கிட்டு சண்டை பண்ணி பெரிய ஆவேசப்பட்டு கைகலப்பு மற்ற சங்கட்டம் ஆகிறதுக்கு வாய் பேசாமல் அமைதியாக தன்னை தானே மனசுக்குள்ளேயே நொந்து கொஞ்சம் இந்த காலக்கெடு முடிஞ்ச வாட்டி நாம் அதை திரும்பி பார்த்தோம்னா நமக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கும் இதெல்லாம் சரி செய்ய. ஆனால் இந்த டயத்தில் நாம் அவசரப்பட்டு வாய் விடுறதோ கை நீட்டுறதோ பெரிய முடிவு எடுக்கிறதோ இதெல்லாம் பண்ணிட்டோம்னா அந்த பிப்ரவரி மார்ச் கடந்த வாட்டி நீங்கள் சரி செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். வாய்ப்பு ஏற்படுத்துவதற்கான வழி தான் இதுவே தவிர இப்போ நான் சொல்கிறதுனால எதுவும் நடக்காமல் இருக்க போகிறதில்ல. நடக்க வேண்டியது என்னவோ அது நடக்க தான் போகுது. ஆனால் அதிலேருந்து நாம் எப்படி நம்மளை தற்காத்து கொண்டு தன்னுடைய குடும்ப உறுப்பினரோ அல்லது நண்பனோ சகோதரனோ சகோதரியோ தாய் தந்தையோ யாரோ ஒருத்தர்கிட்ட இந்த பிரச்சனை வரும்னு தெரியுது. அப்போ நாம் கொஞ்சம் சாந்தமாக அமைதியாக சரி அவங்க தான் கொஞ்சம் தெரியாமல் பண்ணிட்டாங்கன்னு ஒரு விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா இது உங்களுக்குள்ள வலி வேதனை தாங்க. நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல, உங்கள் வலி உங்களுக்கு தான். ஆனால் அந்த வலியை உங்களுக்குள்ளே வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சகிப்புத்தன்மையோடு இருந்துக்கிட்டிங்கன்னா மார்ச்சுக்கு பிறகு ஏப்ரல்லேருந்து ஒரு ஏ ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நீங்கள் பார்க்கலாம். அந்த ஒரு காரணத்துக்கு இதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ அமைதியாக இருந்தீங்கன்னா அந்த ஆண்டை இரட்டிப்பு மகிழ்ச்சி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த டைம் அவசரப்படாதீங்க, கோபப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, ஆவேசப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தாங்க இந்த பதிவே. சரிங்களா? நான் சொல்ல வந்தது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க மீண்டும் ஒரு முறை முதலிலிருந்து கேட்டால் புரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி நாம் இந்த மூணு ராசியில் மகரம், கும்பம், மீனம் வந்து பயங்கர மன அழுத்தம், பயங்கர பிரச்சனை, குடும்பம், தொழில், இந்த புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறேன், புதுசாக இன்வெஸ்ட் பண்ணது, இப்படி ஏகப்பட்டதில் அடி வாங்கி உத வாங்கி நம்ம ரொம்ப ஓஞ்சி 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 இன்னும் பட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த டயத்தில் இப்போ இது முடிய போகிற டயத்தில் ரொம்ப பெரிய முடிவு எடுத்து அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்வதற்கு தாங்க இந்த மூணு ராசி ஆண் பெண் நபர்கள் அனைவருக்கும். அதற்கடுத்து பெண் ஜாதகத்தில் இரண்டாம் இடம் நீச்சம் அப்படின்னு யாராருக்கு இருக்கோ அவங்க இதை விட இன்னும் கவனமாக இருங்க. அந்த நீச்சமானவங்களுக்கு இந்த மூணு ராசி இருந்தால் மிக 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 கவனமாக இருங்க. புரியுதுங்களா? இது வந்து இதை கேட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தி யாரோ ஒருத்தர் உங்களை நீங்களே கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டிங்கன்னா போதுங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. எல்லாரும் கேட்ட உடனே திருந்துவாங்களா, தன்னை தானே தற்காத்து கொள்வாங்களான்னு தெரியாது. ஆனால் யாரோ ஒருத்தர் இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் சக்ஸஸ் ஆகி எனக்கு கமெண்டில் தெரிவித்தாலும் சரி, நம்ம தொலைபேசி எண்ணும் இருக்குது, அதில் நீங்கள் தெரிவிக்க விரும்பினாலும் சரி, அல்லது ஒரு மெசேஜ் இப்படி பண்ணிங்கன்னா கூட எனக்கு ஒரு திருப்திங்க, இந்த வீடியோவுக்கான ஒரு திருப்தி. சரிங்களா? ஏன்னா நான் இவ்வளவும் தெரிஞ்சு நானே என்னோட கடந்த நாட்களில் கடந்த சில நாட்களில் மிகப்பெரிய ஒரு எப்படி வாயால் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை வந்து சந்தித்து ரொம்ப மன அழுத்தம் நெரு ரொம்ப ஒரு தாங்க முடியாத ஒரு அளவுக்கு பிரச்சனை, அதெல்லாம் தாங்கி சகிச்சுக்கிட்டு இப்போ நான் மேலே வந்திருக்கேன். அந்த அந்த வழியில் தான் சொல்கிறேன். இவ்வளோ தெரிஞ்ச என்னாலே கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் ஓரளவுக்கு அந்த பிரச்சனையை ஆவேசப்படாமல் கோவப்படாமல் இருந்திருந்தேன்னா இன்றைக்கி ஓரளவுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கும் சரி செய்ய. ஆனால் நான் அவசரப்பட்டுட்டேன். அதனால தான் எல்லாம் படித்து தெரிஞ்சு ஜாதகம் பார்க்குற என்னாலேயே வந்து இதை வந்து அந்த நேரம் வர்றப்ப விட்டுட்டேன். ஒருவேளை எனக்கு வேறு யாராவது சொல்லியிருந்தா ஒருவேளை கேட்டிருந்திருப்பனோ என்னவோ. அதனால தான் இப்போ நான் மற்றவங்களுக்கு நம்ம இதில் வந்து இதை சொல்லிடலாம். மற்ற எதேதோ வீடியோ போடுறாங்க, மகர ராசி ஆகா ஓஹோன்னு இருப்பாங்க, அதிர்ஷ்டம் வரப்போகுது, அது வரப்போகுது, அதுக்கெல்லாம் முன்னாடி இது முக்கியமாக நடக்க இருக்க இருக்கிறது. பார்த்து நீங்கள் உங்களை உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். முதலில் உங்களிடத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். சரிங்களா? எல்லோருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன் உங்களை.